அறியாத வயசில் புரியாமல் தான் போயிடுச்சு போல். படித்து படித்து சொன்னாங்க ஊட்டச்சத்து உடம்புக்கு முக்கியம்னு. அப்போல்லாம் மட்டும் நல்ல சோறு கிடைக்கல, ஆனாலும் ஆட்டமான ஆட்டம் ஓட்டமான ஓட்டம். எப்படி தான் இந்த உடம்புல தெம்பு இருந்துச்சோ. இப்போ பார்த்து பார்த்து சாப்பிட்றோம். பயப்பில் ஒரு பத்தடி எட்டி வச்சாலே மூச்சு வாங்குது. இன்றைக்கி என்னோடய லஞ்சில் நான் என்ன சமைச்சேன்னு தான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். தட்டை பார்த்தாலே தொட்டு கும்பலாம் போல் இருந்தது. தயிர் சாதம் அப்படியே கிளறிருந்தேன். நைட்டு வடித்த சாதம் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு, நல்லா வேறு வரியாக இருந்தது. தாளிச்சு கொட்டி தயிரை கலந்துட்டு முருங்கைக்கீரையும் முட்டையும் போட்டு ஒரு அருமையான பொரியல் செஞ்சேன். சீசனுக்கு மாங்காய் கிடச்சிது. உப்பும் மிளகுத்தூளும் போட்டு நல்லா கலக்கி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சாச்சு. கொத்தவரங்காயில் ஒரு பொரியல். பொரியலுக்கு பொதுவாக தேங்காய் துருவல் சேர்க்காம வேர்க்கடலையை வறுத்து அரைச்சி கொட்டி பாருங்கள், அம்முட்டு ருசியாக இருக்கும். தேங்காவே விலை அதிகமாகிடுச்சு, வேர்க்கடலையே போட்டுக்கலாம். அப்புறம் வெள்ளரிக்காய் சைடில் வச்சு நல்லா ஒரு சூப்பரான சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அப்படியே சாப்பிட்ட தெம்பில் கொஞ்சமாக குட்டி குட்டி துணிலாம் துவைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி லஞ்சு சீரீஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. டாட்டா.